அனைவருக்கும் வணக்கம். எங்களது கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல் சார்பாக நம்ம புது பேக்கேஜ் பார்க்க போகிறோம். அந்த பேக்கேஜில் வந்து நம்ம காசி, அயோத்தி, பிரயாக்ராஜ், கயா, புத்த கயா இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதோட பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 16,999. இந்த பேக்கேஜில் எது எது இன்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கோவை டு பிரயாக்ராஜ் மற்றும் கயா டு சென்னை ஆகிய ரயில் பயணக்கான 3 AC ரயில் கட்டணம் மற்றும் சென்னை டு கோவைக்கான ஸ்லீப்பர் ரயில் கட்டணம் இதில் இன்க்ளூட் ஆகும். கட்டணத்தில் அடங்காதவைன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ கட்டணம், நுழைவு கட்டணம் மற்றும் நம்ம கயா, பிரயாக்ராஜ் மற்றும் காசியில் செய்யப்படுற தர்ப்பண செலவுகள் இதில் இன்க்ளூட் ஆகாது. மேலும் 3 sharing நான் ஏசி டீலக்ஸ் ரூம் நம்ம தந்துடுவோம். எல்லா ஊர் சுற்றி பார்க்க ஏசி வண்டி நம்ம ஏற்பாடு பண்ணி தந்துடுவோம். 3 வேளையும் உணவு ரயில்லையும் அப்புறம் அங்கே போய் எல்லாத்துக்கும் உணவு நம்ம ஏற்பாடு பண்ணி தந்துடுவோம். இந்த பயணத்துக்கான பயண அட்டவணை என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் காலை 4:30 மணிக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து 22669 ட்ரெயின் மூலிமா பிரயாக்ராஜ் நம்ம கிளம்புவோம். ரெண்டாவது நாள் ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி. ரெண்டாவது நாள் நைட்டு வந்து நம்ம 11:30 மணிக்கு பிரயாக்ராஜ் போய் சேருவோம். அடுத்த நாள் வந்து பிரயாக்ராஜில் வந்து திரிவேணி சங்கம். காலையில் 3 நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் போட்டிங்கில் போய் நம்ம அங்கே புனித நீராடி விட்டு வேணுதானம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்கிற படே ஹனுமன் மந்திர் பார்ப்போம். இது பார்க்குறக்கே எப்படியும் ஆஃப்டர்நூன் ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அலோபி சங்கரி தேவி சக்தி பீடம் பார்க்க போகிறோம். அலோபி சங்கரி தேவி சக்தி பீடம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆனந்த் பவனுங்கிற நேரு வாழ்ந்த ஆனந்த் பவன் என்கிற வீடை பார்த்துட்டு நம்ம வந்து ஈவினிங் வந்து அயோத்தி நோக்கி கிளம்ப போகிறோம். இதுதான் பிரயாக்ராஜோட ஐட்னரி. அடுத்த நாள் அயோத்தியில் வந்து நம்ம முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து ராம ஜென்மபூமி தரிசனம் முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து ராமர் பட்டாபிஷேகம் நடந்த இடங்களை பார்க்குறோம். அதுக்கப்புறம் சீதை சமையலறை பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஹனுமன் கிரகி மந்திர் பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்குறக்கு ஆஃப்டர்நூன் ஆயிரும். அதுக்கப்புறம் மீதமுள்ள வந்து சரயு நதி, கனக் பவன், தசரத் மஹால் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஈவினிங் ஆட்ட வாரணாசி கிளம்பணும். நைட்டு வாரணாசி போயிட்டு அங்கே தங்கிட்டு next day morning Varanasi sightseeing பார்க்க போகிறோம். அடுத்த நாள் வாரணாசியில் முதல்ல வந்து நம்ம போட்டிங் போய் 63 படித்துறை 64 படித்துறையிலையும் நம்ம பக்கத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்குறவங்க பித்ரு தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த போட்டிங்கில் நம்ம வந்து பேக்கேஜில் இன்க்ளூட் ஆயிரும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லா படித்துறையிலையும் பார்த்து முடிச்சுட்டு நம்ம மறுபடியும் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு நம்ம முதல்ல வந்து காசி விஸ்வநாதர் கோயில் தரிசனம் முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே இருக்க அன்னபூர்ணி, காசி விசாலாட்சி இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கங்கா ஆரத்தி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு காசியில் ஸ்டே பண்ணுவோம். இதுதான் அந்த நாளோட ஐட்னரி.
மறுநாள் காசியில் நம்ம முதல்ல வந்து காலையில் எழுந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலபைரவர் டெம்பிள் பார்த்துறோம். அதுக்கப்புறம் வந்து சங்கடமோச்சன் மந்திர், பிர்லா மந்திர், துர்கா மந்திர், சோழி மாதா மந்திர், மடி மந்திர் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே கம்ப்ளீட்டாக வாரணாசி ஷாப்பிங் போயிட்டு ஆஃப்டர்நூன் ஈவினிங் ஆட்டம் நம்ம வந்து கயா நோக்கி கிளம்பணும். அந்த வந்து ஒரு 6 to 7 hours journey. So அங்கே கயா போயிட்டு காலையில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து விஷ்ணுபாத டெம்பிள் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அங்கே வந்து மறுபடியும் அங்கே 63 பிண்டம் வச்சு நம்ம தர்ப்பணம் கொடுப்போம். அதை வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு பல்குனி நதியில் வந்து நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம புத்தகயை நோக்கி கிளம்புவோம். புத்தகையில் ஃபஸ்ட்டு வந்து மகாபோதி டெம்பிள் பார்த்துட்டு அங்கே நிறையா வந்து புத்தர் சமமான ஒவ்வொரு நாடும் கட்டின கோயில்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் ஆட்டம் கயாவில் ரூம் எடுத்து தங்கிடுவோம். அடுத்த நாள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து கயாலேருந்து சென்னை நோக்கி வர 12389 கயா சென்னை சென்ட்ரல் எக்ஸ்பிரஸில் வந்து நம்ம ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும் சென்னைக்கு. அது வந்து நெக்ஸ்ட் டே மண்டே வந்து ஈவினிங் வந்து சென்னை ரீச் ஆகும். நம்ம வந்து நைட்டு வந்து சேரன் எக்ஸ்பிரஸில் சென்னை டு கோயம்புத்தூர் நம்ம ட்ரெயின் புக் பண்ணுவோம். ஸோ அடுத்த நாள் மார்னிங் வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்து இறங்கிடுவோம். ஸோ இந்த பேக்கேஜ் வந்து இந்த பேக்கேஜில் என்ன இன்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்போவே சொன்னோம்னா காசி பிரயாக்ராஜ் இதில் வர போட்டிங் நம்ம இன்க்ளூட் பண்ணிடுவோம். ஆனால் வந்து நம்ம கொடுக்க போகிற தர்ப்பணங்கள்லாம் அவங்க வரவங்க செலவு, ரயிலில் உணவு நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து சில இடங்கள்ல அயோத்தி, காசி, கயாலையெல்லாம் நம்ம ஆட்டோ செலவுகள்லாம் வரும். அதை வந்து நம்ம வந்து பயணிகள் தான் நீங்கள் கொடுக்கணும். இதுதான் பேக்கேஜோட டீட்டெயில்ஸ். எதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.
120 நாளுக்கு முன்னாடி ரயில் புக்கிங் ஸ்டார்ட் ஆக காரணத்தினால் இந்த பயணத்துக்கு வர விரும்புவோர் உடனடியாக எங்களை தொடர்பு கொண்டு 7000 செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளவும்.